ஹாய்ங்க, வெயிலுக்கு ஜில்லுன்னு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும். ஆனால் கடையில் போய் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரணுமே. ஸோ வீட்லேயே சூப்பராக ஒரு ஐஸ்கிரீம் செய்யலாம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா தோல் சீவிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து உப்பு போட்டு வேக வச்சுருங்க. ஸோ அது நல்லா வெந்து வரட்டும். ஸோ இது செய்கிறது ரொம்ப சிம்பிள் தான். உருளைக்கிழங்கு வேகிற டைம் மட்டும்தான். ஸோ இது அப்படியே வேகட்டும். இதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை. ஸோ இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து இதுக்கு ஒரு ஷீட் ரெடி பண்ணணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கோதுமாவும் கொஞ்சம் மைதா மாவும் நான் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து கோதுமை மாவு ஃபுல் போட்டாலும் சரி, இல்லை மைதா மாவு போட்டாலும் சரி, சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லையா, ஸோ அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஏன் மைதா மாவும் கோதுமை மாவும் மிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா, மைதா மாவு போட்டோன்னா அந்த கிறிஸ்பினஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அது நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். நீங்கள் வேணாம் அப்படின்னா ஃபுல்லாகவே கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். அது நல்லா அப்படியே செட் ஆகி நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இது ஒட்டுறதுக்கு ஒரு பேஸ்ட். அது என்னென்னா 2 ஸ்பூன் மைதா எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் அந்த ஷீட்டை வந்து நம்ம வந்து ஒட்டுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், மாவு நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இதை எடுத்து நல்லா சப்பாத்தி திரட்டுவோம் இல்லையா, ஸோ அந்தளவுக்கு நல்லா திரட்டிட்டு வந்துடுங்க. ஸோ இதே மாதிரி மீதி இருக்க எல்லா மாவையுமே நம்ம வந்து சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப மெல்லிசாக தேய்க்கணும் அப்படின்னு இல்லை, ஓரளவுக்கு நம்ம சப்பாத்தி தேய்ப்போம் இல்லையா, ஸோ அந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம ஆயிலில் வந்து போட போகிறோம் அப்படின்றதுனால ரொம்ப திக்காக இருந்தது அப்படின்னா உள்ளெல்லாம் வேகாமல் இருக்கும். ஸோ அதனால் நல்லா சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி அந்த ஷீட் தேய்ச்சிட்டு வந்துடுங்க. ஸோ இப்போ ரெடி பண்ணியாச்சு. இங்கே உருளைக்கிழங்குமே வெந்து எடுத்து வச்சாச்சு. இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ஷீட் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம வந்து சுட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். நார்மலாக சமோசா செய்கிறாங்க, இல்லாட்டி பப்ஸு செய்கிறாங்க, அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா ஷீட்டை வந்து ஒன்று ஒன்றா போட மாட்டாங்க. ஸோ மொத்தமாக போடும்போது அதோட லைட்டாக ஹீட் இருந்தாலே போதும். ரொம்ப வந்து தனித்தனியாக சுடணும்னு அவசியம் இல்லை. ஸோ அதனால் எல்லா சப்பாத்தியுமே நம்ம வந்து தோசைக்கல்லில் சேர்த்துட்டு 2 டைம் மட்டும் திருப்பி திருப்பி போட்டிங்க அப்படின்னா ஈவனாக ஹீட் ஸ்ப்ரெட் ஆயிரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துடலாம். ஸோ நான் பண்ணுற பாருங்கள், நான் எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்திட்டேன். இப்போ இந்த சைடு திருப்பி போட்டிருக்கேன். சேர்த்துட்டு ஒரு ஒரு ஷீட்டாக நீங்கள் வந்து எடுத்தீங்க அப்படின்னா நல்லா அழகாக ஒட்டாமல் பிரிஞ்சு வந்துடும். பார்த்திங்களா, இந்த அளவுக்கு ஹீட்டு போதும். நீங்கள் தனித்தனியாக போட்டிங்க அப்படின்னா நம்ம ஆயிலில் போடும்போது நல்லா அப்படியே ரொம்ப கருகின மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லா ஷீட்டையுமே சுட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், நான் சுட்ட மாதிரியே தெரில, அதோட கலரும் சேஞ்ச் ஆகலை. ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கும் நல்லா ஆறிடுச்சு. நம்ம வந்து இதை வந்து ஒரு மேஷர் வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க.
இதுக்கு மசாலாஸ் என்ன அப்படின்னா கால் ஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடர் இருக்கு இல்லையா, அது இருந்தால் சேர்த்திக்கோங்க. இல்லை அப்படின்னா நம்மளோட all time favourite chicken masala, so அதை சேர்த்திட்டு அது கூட கொஞ்சம் கரம் மசாலா, உப்பு, இது மட்டுமே போதும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ரெட் சில்லி பவுடர், அதுக்கப்புறமா கொஞ்சம் கொரியாண்டர், அப்புறமா சோம்புத்தூள், ஸோ அதை சேர்த்திக்கோங்க. ஸோ இதெல்லாம் சேர்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னா சிக்கன் மசாலா, கரம் மசாலா, அதுக்கப்புறமா உப்பு, இதுதான் சிம்பிள். சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட நீங்கள் வந்து கேரட் இருந்தாலும் சேர்த்திக்கலாம், பச்சை பட்டாணி, அந்த மாதிரி உங்கள்கிட்ட என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அதையுமே வந்து சேர்த்திக்கலாம். குடமிளகா இருந்தது அப்படின்னா கலர் கலர் குடமிளகா இருக்கும் இல்லையா, ஸோ அதுவுமே நீங்கள் வந்து கட் பண்ணி சேர்த்திக்கலாம். அதுவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான், ரெடி பண்ணியாச்சு. இப்போது நம்ம வந்து ஐஸ்கிரீம் கோனை ரெடி பண்ண வேண்டியதான். ஸோ நான் வந்து ஃபோன் கையில் பிடிச்சிட்ருக்கேன் அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து காட்டுறது கொஞ்சம் புரியாமல் இருக்கலாம். பட் நீங்கள் ரெண்டு கையில் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த ஷீட்டை வந்து நல்லா 4 ஸ்கொயராக கட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ரவுண்டாக போட்டு ஸ்கொயராக கட் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால அந்த கோன் ஷேப்பு அழகாக உங்களுக்கு வரும். ஸோ பார்த்தாலே தெரியும். இப்போ அதை நல்லா கோன் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த மிக்சர், அந்த மைதா பேஸ்ட்டு, அதை வந்து சைடில் ஒட்டிட்டு நல்லா ஒட்டிட்டிங்க அப்படின்னா அது வந்து ஈவனாக ஒட்டிக்கும். அவ்வளோதான். இப்போ இது கூட தான் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா உருளைக்கிழங்கு மசால், அதை வந்து உள்ளே சேர்த்திடும்.